ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி ரேஷனில் போடுற புழுங்கல் அரிசி பச்சரிசி வச்சு ஒரு டிஷ் பண்ணலாம். என்ன பண்ணலான்னு பார்ப்போம். நான் வந்து இந்த கப்பு வந்து ஒரு கால் கிலோ இருக்குங்க இந்த கப்பு. இதில் ஒரு டப் ஒரு கப்பு பச்சரிசி, ஒரு டம்ளர் புழுங்கல் அரிசி. இது ரேஷனில் போடுற புழுங்கல் அரிசி தான். ரெண்டும் வந்து சம அளவு எடுத்துக்குங்க. இதை வந்து ஒரு பாத்திரத்தில் தனியாக போட்டுடலாம். புழுங்கல் அரிசியை நல்லா வந்து தூசி தும்பு இல்லாமல் நல்லா பரப்பிக்கிங்க. அடுத்து பச்சரிசி, இதில் இதில் கொஞ்சமாக வந்து கல் உப்பு போட்டுருங்க. கல் உப்பு வந்து ஒரு டீஸ்பூன் அளவு போட்டுருங்க. இதில் வந்து கொஞ்சம் கூட வந்து அந்த ரேஷன் அரிசி வாசனையே தெரியாத அளவுக்கு இருக்கணும்னா ஒரு ஐடியா இருக்குங்க. இதில் வந்து ஒரு ரெண்டு மூணு சொட்டு லெமன் பிழிஞ்சிக்குங்க. பிழிஞ்சிட்டு இதை வந்து நல்லா பிசைஞ்சிக்கிங்க. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக தண்ணியை பிடிச்சி எப்படி கழுவணும்னு சொல்கிறேன். தண்ணி வந்து முங்குற அளவுக்கு ஊற்றிக்கிட்டால் போதும், ரொம்ப ஊற்ற வேண்டாம். இப்போ நான் வந்து ஒரு அஞ்சு ஒரு மூணு நிமிஷம் நம்ம வந்து கையால் வந்து, ஏன்னா நிறைய தண்ணி ஊற்றி பிசையும் போது நல்லா வந்து அழுக்கு போகாது. இந்த மாதிரி வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பெசரி விடுங்க. அப்போ நம்மளுக்கு வந்து ஒரு ரெண்டு தண்ணி மூணு தண்ணிலேயே நல்லா வந்து அழுக்கு போயிடும், அந்த ஸ்மெல் போயிடும். மெயினாக ரேஷன் அரிசி வந்து நல்லா பயன்படுத்தலாங்க. யாருமே வந்து சரியாக பயன்படுத்துறது கிடையாது. இது நம்மளுக்கு வந்து ஸ்ட்ரெயிட்டாக வளைஞ்சி அப்படியே பாலிஷ் பண்ணாமல் ஸ்ட்ரெயிட்டாக வர்றதுனால தான் நம்மளுக்கு இந்த மாதிரி இருக்குது. இப்போ பாருங்கள் எவ்வளோ அழுக்கு வருது பாருங்க. இப்போ இதில் இருக்கிற அழுக்கு நம்மளுக்கு வந்து எல்லாம் அந்த மேல் லேயர்லாம் க்ளீன் பண்ணி தான் மற்ற விலை காஸ்ட்லி அரிசிலாம் வருது. நம்மளுக்கு இது ஸ்ட்ரெயிட்டாக வர்றதுனால இந்த மாதிரி இருக்குது. இப்போ இதை வந்து தண்ணி கழுவிட்டு நான் காட்டுறேன் பாருங்கள். ரெண்டு முறை மூணு முறை கழுவுனாலுமே நல்லா க்ளீன் ஆகிடும் பாருங்கள். இந்த முறையில் கழுவுனா நல்லா பிசைஞ்சு கழுவுங்க. மொதல் டைம்லேயே எவ்வளோ அழுக்கு வந்திருக்கு பார்த்தீங்களா? நல்லா வந்து இப்படி பிசைஞ்சு பிசைஞ்சு கழுவுனீங்கன்னா நல்லா வந்து க்ளீன் ஆகிடுங்க. முதல்லயே வந்துருச்சு எல்லாமே அழுக்கலாம். நான் ஒரு நல்லா கேமரா ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பத்து முறை நல்லா பிசைஞ்சு விட்டேன். ரெண்டு தண்ணிலேயே எவ்வளோ க்ளீன் ஆகிடுச்சு பாருங்கள். இதான் ஈஸியாக வந்து நம்மளுக்கு கழுவுற மெத்தடு.
அவ்வளோதான், மூணு முறை கழுவியாச்சு. இன்னும் ஒரே ஒரு முறை மட்டும் கழுவிட்டு யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இதுதாங்க ரேஷன் அரிசி கழுவுற மெத்தடு. இப்போ பாருங்கள், உங்களுக்கு நான் கண்ணாடி மாதிரி இருக்கும் பாருங்கள், நான் காட்டுறேன் பாருங்கள். ஒரு மூணு முறை தான் நம்ம கழுவணும். உங்கள் கண்ணு முன்னாடியே தான் நான் கழுவுனேன். மூணு முறையில் எவ்வளோ க்ளீன் ஆகிடுச்சு பாருங்கள் அரிசி. அதே நீங்கள் இந்த உப்பு, இந்த லெமன் இது போடாமல் கழுவுனீங்கன்னா ஏழு முறை ஆறு முறை கழுவ வேண்டியது வரும். அப்போ கூட வந்து அந்த அரிசி வந்து கொஞ்சம் பிச்சு பிச்சுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். இப்படி கழுவும்போது நம்மளுக்கு நல்லா க்ளீனாக இருக்கும். கொஞ்சம் கூட வந்து நீங்கள் டிஃபன் போடுறதா இருந்தால் கூட இந்த மெத்தடில் வந்து யூஸ் பண்ணலாங்க இந்த அரிசியை. இது ரெண்டு கப்பு போட்டிங்கன்னா அது இட்லி அரிசி ஒரு ரெண்டு கப்பு போடலாம். அவ்வளோதான். இப்போது நல்லா குடிக்கிற தண்ணியை ஊற்றி ஊற வச்சுருவோம். அவ்வளோதான். நாலு முறையிலே எவ்வளோ க்ளீனாக இருக்குது பார்த்தீங்களா? இப்போ இதை வந்து குடிக்கிற தண்ணியை ஊற்றி ஊற வச்சிடலாம். அவ்வளோதாங்க, இதை ஊற வச்சாச்சு. இது இருக்கட்டும். அடுத்து இதில் என்னெல்லாம் போடலான்னு பார்ப்போம். நான் வந்து ஒரு கார பணியாரம் செய்ய போகிறேங்க. குழி பணியாரத்தில் ஊற்றி செய்வோம் இல்லைங்களா, அந்த டிஷ்ஷு ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது இந்த மெ எந்த மெத்தடில் நான் செய்யணும்னு சொல்கிறேன். நான் நான் எப்படி பண்ணுறேனோ அதே பிரகாரம் செஞ்சிங்கன்னா அருமையான ஒரு கார பணியாரம் ரேஷன் அரிசியில் நம்ம யூஸ் பண்ணலாம், செய்யலாம். அடுத்து நான் இந்த டம்ளரில் இந்த டம்ளரில் வந்து ஒரு டம்ளர் கடலைப்பருப்பு, ஒரு டம்ளர் உளுந்து எடுத்திருக்கேங்க. இது நூறு நூறு கிராம் இரநூறு கிராம் வரும் அந்த ரெண்டு பருப்பும். இதை வந்து நான் வந்து ஊற வச்சுருக்கேன். நான் வந்து இப்போ ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னே ஊற வச்சேங்க. இதை தனியாக ஃபஸ்ட்டு ஊற வச்சுட்டேன் நான். ஏன்னா வந்து அரிசியில் ஒன்றா போடக்கூடாது. ஏன்னா அரிசியில் வந்து அழுக்கு நிறையா இருக்குது ரேஷன் அரிசின்றதுனால. இதை வந்து எப்போவுமே நம்ம வந்து தனியாக கழுவிக்கணும். தனியாக இப்போ நல்லா கழுவின பிறகு இப்போ இந்த பருப்பு ஒரு முறை நல்லா சுத்தமாக கழுவிட்டு இப்போ ஒன்றா போட்டுடலாம். அவ்வளோதாங்க, நல்லா கழுவிட்டேன். இப்போ ஒரு ஒன்று சொல்கிறேன் நான். இந்த பருப்பு வந்து நான் அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுட்டேன். இன்னும் ஒரு ஒன்றரை மணி நேரத்தில் இது ஊறிடும். இது தனியாகவே இருக்கட்டும். ஏன்னா வந்து நம்ம வந்து இந்த இது வந்து ரேஷன் அரிசின்றதுனால ஊறுறதுக்கு லேட் ஆகும். நல்லா வந்து ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சுருவோம். நல்லா ஊறின பிறகு அதுக்கப்புறம் எப்படி மிக்ஸ் பண்ணி அரைக்கணும்னு நான் சொல்கிறேன். தனியாகவே ரெண்டுத்த வச்சுருங்க, அவ்வளோதான். அவ்வளோதாங்க, நல்லா ஊறிடுச்சு அரிசி. இப்போ வந்து இதை வந்து முதல்ல வந்து ப அரிசியை போட்டுக்கலாம். கிரைண்டர் ஆன் பண்ணிப்போம்.
டம்ளரில் எடுத்து போடும்போது பொறுமையாக கீழே சிந்தாமல் போடலாம். டம்ளர்லேயோ கரண்டிலேயோ போட்டுருங்க. கொஞ்ச நேரம் ஓடட்டும். இப்போ இதில் வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்குது இல்லைங்களா, தண்ணியாக இருக்குது இல்லைங்களா. இப்போ இந்த தண்ணி தன்மை வற்றி கொஞ்சம் வந்து இறுக்கமாக ஓடும் இல்லைங்களா, அப்போ இந்த பருப்பு எடுத்து போடணும். நான் எப்போ போடணும்னு காட்டுறேன். ஒரு மூணு நிமிஷம் கழித்து நான் காட்டுறேன். பருப்பு வந்து தண்ணி வடிகட்டி வச்சுக்கலாம். ஏன் வந்து பருப்பு நான் ரெண்டாவது போகிறேன்னா, இதில் வந்து நம்ம வந்து ஒரு ட ஒரு கப்பு புழுங்கலரிசி, ஒரு கப்பு பச்சரிசி இல்லைங்களா. பச்சரிசி வந்து சீக்கிரம் ஊறிடும். புழுங்கலரிசி வந்து கொஞ்சம் அரை அரையிறது வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதனால நம்ம வந்து அரிசி கொஞ்சம் நல்லா அரைப்பட்ட பிறகு போட்டோம்னா இது வந்து பருப்பு நல்லா ஊறின பருப்புன்றதுனால போட்ட உடனே அரைப்பட்டுரும். இப்போ நம்ம வந்து கார பணியாரம் தான் செய்ய போகிறோம். அதனால் அது எந்த மாதிரி பக்குவத்துக்கு எடுக்கணும்னு நான் சொல்கிறேன். அதுக்காக தான் நான் வந்து அரிசி ஓடின பிறகு போடுறேன். ஒரு மூணு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ ஓரளவுக்கு வந்து முக்கால் பதம் அரைஞ்சிருக்கு. கொஞ்சம் நொய் நொய்யாக இருக்குது இல்லைங்களா. இந்த பக்குவத்தில் நம்ம வந்து பருப்பு அள்ளி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுடலாம். நான் எல்லா பருப்பையும் போட்டு காட்டுறேன். எல்லாத்தையும் போட்டாச்சுங்க. போட்ட உடனே கொஞ்ச நேரம் வந்து பருப்பு பருப்பாக முழுசு முழுசுமாக ஓடுற மாதிரி இருக்கும். ஆனால் வந்து நம்மளுக்கு வந்து கொஞ்சம் அப்படியே ஒரு கொர கொரப்பாக ஒரு பக்குவத்தில் இருந்தால் தான் வந்து இந்த கார பணியாரம் ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் எப்படி எடுக்கணும்னு சொல்கிறேன். தண்ணி இதோட ஊற்றாதீங்க. திட்டமாக வந்து அரைஞ்சி வந்த பிறகு தேவைப்பட்டால் ஊற்றிக்கலாம். நான் நல்லா அரைப்பட்ட பிறகு நான் சொல்கிறேன். இதுலேயே வந்து மிளகு சீரகம் ஒரு ஒரு டீஸ்பூன் போட்டாச்சு. பெருங்காயம் ஒரு டீஸ்பூன் அளவு போட்டாச்சு. கல் உப்பு போட்டுடலாம். இது வந்து மொத்தம் வந்து ஒரு அரை கிலோ வரும். ஒரு அரை கிலோ மாவுக்கு ஏற்ற உப்பு போட்டுடலாம். இப்போ இந்த சீரகம் மிளகு பெருங்காயம் இதெல்லாம் சேர்ந்து அரைப்படும் போது நல்லா மணமாக இருக்குங்க. கடலப்பருப்புன்றதுனால நம்மளுக்கு வந்து அந்த வாயு தன்மை வராது. மாவு ரெடி ஆயிடுச்சா பார்ப்போம். அவ்வளோதாங்க. இந்த பக்குவத்தில் தாங்க இருக்கணும். பருப்பு வந்து அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா வந்து கொர கொரப்பாக இருக்கணும். இதுதான் அந்த பக்குவம். அதே மாதிரி தண்ணி ஊற்றக்கூடாது. நம்ம போட்டதோடு நான் ஒரு சொட்டு தண்ணி கூட ஊற்றலை, அதுலேயே தான் ஓடிட்டுருக்கு. பாருங்க, இப்போ எடுத்து இப்படி போடுற மாதிரி இருக்கணும். மாவு உருண்டையாக போண்டா மாவு மாதிரி இருக்கணும். இதை வந்து எல்லாத்தையும் அள்ளிடலாம்.
பருப்பு அடக்கி வந்து பச்சை பருப்பு, துவரம் பருப்பு, அஞ்சு வகை பருப்பு போட்டு ஊற வச்சு எல்லா அரிசி, உளுத்த இது புழுங்கல் அரிசி எல்லாம் ஒன்றா போட்டு, பச்சரிசி எல்லாம் ஒன்றா போட்டு ஊற வச்சு ஆட்டுறது அது ஒரு வகைங்க. இது வந்து நம்ம வந்து கார பணியாரம் இது எப்படி செய்யணும்னு நான் சொல்கிறேன் நான். இது ஒரு வகையான பணியாரங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இது ஈவினிங்கில் வந்து பசங்களுக்கு சட்னி வச்சு கொடுத்தோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம வந்து மாவு அள்ளிட்டு உங்களுக்கு காட்டுறேன். அவ்வளோதாங்க, அரைச்சாச்சு. பாருங்கள், இந்த கரண்டியில் அள்ளுனா நம்ம வந்து இந்த உளுந்து மாவு அரைச்சிட்டு அள்ளுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்கும் பக்குவம். இதுதான் வந்து கரெக்டான பக்குவம். இப்போ நம்ம வந்து உடனே கூட கூட சுடலாம். இதில் உளுந்து போட்டுக்கிறதுனால கல் மாதிரி இருக்காது. ஆனால் நான் ரெண்டு மணி நேரம் கழித்து தான் சுட போகிறேன். ரெண்டு மணி நேரம் கழித்து புளிக்கட்டும். ரெண்டு மணி நேரம் கழித்து பார்ப்போம் இதுக்கு என்னெல்லாம் போடலான்னு சொல்லிட்டு பார்ப்போம். இது வந்து பணியாரமாகவும் சுடலாம், கார பணியாரமாகவும் சுடலாம். தெப்பமாக வந்து ஒரு வகையான ஒரு அப்பம் மாதிரி சுடுவேன். அதையும் நான் வந்து நான் சுடும்போது நான் காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ இது ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். டைமிங் பார்த்திங்கன்னா இப்போ ஈவினிங் செய்கிறதா இருந்தால் நீங்கள் காலையில் ஒரு ஆறு மணிக்கு ஊற வச்சு ஒரு பத்து மணிக்கு ஆட்டி சாயந்தரமாக கூட வந்து நீங்கள் வந்து ஒரு ரெண்டு ஹவர் கழித்து ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சுட்டு கூட நீங்கள் சாயந்தரம் செய்து கொடுக்கலாம். இப்போ நைட்டில் அரிசியும் பருப்பும் நைட்டில் ஊற வச்சு காலையில் ஆறு மணிக்கு ஆட்டி பத்து மணிக்கு டிஃபனாக செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இது ரெண்டு மாடலில் வந்து எந்த டைமிங் ஈவினிங் வேணும்னா இப்படி செய்யலாம், காலையில் வேணும்னா அப்படி செய்யலாம். இப்போ வந்து மூடி வச்சுடுவோம். நம்ம ஒரு ரெண்டு ஹவர் கழித்து பார்ப்போம். ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அப்படியே உடனேவும் சுடலாம். ரெண்டு மணி நேரம் கழித்து சுட்டோம்னா கொஞ்சம் லைட்டாக வந்து கொஞ்சம் புளிப்புத்தன்மை இருக்கும். பாருங்கள், பொங்கலாம் இல்லை, அப்படியே தான் இருக்குது. இப்போ இந்த இப்போ வந்து இதுக்கு என்னெல்லாம் தேவைன்னு சொல்லி பார்ப்போம். நான் ஒரு அரை முடி தேங்காய் எடுத்துருக்கேங்க, துருவிய தேங்காய். இந்த தேங்காய் கீரி இருக்கு இல்லைங்களா, அதில் துருவிக்கங்க. அப்போ தான் வந்து நல்லா பல்லு பல்லாக இருக்கும். அடுத்து ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை, ஒரு மூணு பச்சை மிளகா பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். ஒரு துண்டு இஞ்சி அதே தேங்காய் துருவில் நல்லா வந்து துருவலாக துருவி வச்சுங்க. பல்லு பல்லாக இருந்துச்சுன்னா வாயில் கட்டி போடும்போது எடுத்து போட்டுருவாங்க. இந்த மாதிரி நம்ம துருவலாக போடும்போது மாவோட கலந்து நமக்கு. ரெண்டாவது இஞ்சி இதில் போட்டுக்கிற சோம்பு, பெருங்காயம் இதெல்லாம் வந்து நம்மளுக்கு ஜீரணத்துக்கு ரொம்ப நல்லது. இது பருப்பு சம்மந்தப்பட்ட ஒரு டிஷ்ஷுன்றதுனால நம்மளுக்கு எளிதில் வந்து ஜீரணம் ஆகிடும். அடுத்து தாளிக்கிற ஐட்டம் சொல்கிறேன். ஒரு டீஸ்பூன் கடுகு, கடலைப்பருப்பு ஒரு டீஸ்பூன், வேர்க்கடலை ரெண்டு டீஸ்பூன், சீரகம் ஒரு டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு ஒரு டீஸ்பூன். இது வந்து தாளிக்கிறதுக்குங்க. வாங்க எப்படி தாளிக்கலாம்னு சொல்லி பார்ப்போம். ஒரு கடாயில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கலாம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் காஞ்சிடுச்சிங்க. முதல்ல கடுகு எடுத்து போட்டுக்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், கடலைப்பருப்பு. வேர்க்கடலை வந்து வறுத்த கடலை தான், அதனால் நம்ம வந்து லாஸ்ட்டில் போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு நல்லா வறுபடட்டும். கடலைப்பருப்பு என்னடா இதுலேயும் பருப்புலையும் மாவுலேயும் போட்டிருக்காங்க, இதுலேயும் இவ்வளோ அள்ளி போடுறாங்களேன்னு நினைக்காதீங்க. கடலைப்பருப்பு வந்து கெடுதல் கிடையாது. வாயுன்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து கொஞ்சம் ஒதுக்குவாங்க, அப்படிலாம் கிடையாது. பொட்டுக்கடலையும் கடலைப்பருப்பில் தான் செய்கிறாங்க. நம்ம கருப்பு மூக்கடலை இருக்கு இல்லைங்களா, அதில் தான் அதுலேருந்து தான் வந்து கடலைப்பருப்பு நம்மளுக்கு கிடைக்குது. அதனால் கெடுதல் கிடையாது, தாராளமாக சாப்பிட்லாம். நம்ம அதுக்கேற்ற மாதிரி பூண்டு, பெருங்காயம், சீரகம், இஞ்சி இதெல்லாம் வந்து நல்லா கலந்து சாப்பிடும்போது நம்மளுக்கு எந்த ஒரு விஷயமும் நடக்காது. இப்போ இந்த கருவேப்பிலையும் பச்சை மிளகாவையும் எடுத்து இதிலே போட்டுக்கலாம். இஞ்சி எடுத்து போட்டுக்கலாம். நல்லா வறுக்கும் போதே வந்து அந்த இஞ்சி ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஆயில் கொஞ்சம் கம்மியாகவே பயன்படுத்துங்க. இது வறுப்படணும், முங்குற அளவுக்கு ஆயிலெலாம் ஊற்றவே தேவையில்லை. சும்மா வந்து அது வந்து வறுப்படுறதுக்கான அந்த நனையிற அளவுக்கு ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு ஆயில் ஊற்றுங்க போதும். அடுத்து தேங்காய் எடுத்து இதில் போட்டுடலாம். இப்போ ஜிம்முக்கெல்லாம் போகிறவங்களாம் வந்து கருப்பு மூ மூக்கடலை சாப்பிட்ணுன்றாங்க. அப்போ அது சத்து இல்லாமலையா சாப்பிட சொல்கிறாங்க? அது வந்து ரொம்ப புரோட்டீன் அதிகமாக இருக்குது. நீங்கள் பசங்களுக்கு இந்த மாதிரி பருப்பு வகையில் வந்து பருப்பு, இந்த பட்டாணி, பச்சை பட்டாணி, மூக்கடலை, வேர்க்கடலை இந்த மாதிரி வந்து பயிர் வகைகளை வந்து இந்த மாதிரி நான் இப்போ ரேஷன் அரிசியில் தாங்க உங்களுக்கு நான் செய்து காட்டுறேன். வீட்டில் எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக அரிசி இருக்கும். இது என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது வாசனை வருமே இதில் செஞ்சால் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் பயன்படுத்தாமல் அப்படியே வண்டு பிடிக்க வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி நம்ம விதவிதமாக செய்து கொடுக்கலாம். நம்மளுக்கு இதுக்கு செலவு பார்த்திங்கன்னா வெறும் நூறு உளுந்தும் நூறு கடலைப்பருப்பு தாங்க. மற்றபடி வந்து அது வந்து அரிசி வந்து அரை கிலோ வந்துடும். ஒரு நாலு பேர் தாராளமாக சாப்பிட்லாங்க.
தேங்காய் வந்து ரொம்ப ப்ரௌனிஷாக ஆகணும்னு அவசியம் இல்லை. இது அந்த ஃப்ளேவருக்காக தான், அந்த தேங்காய் எண்ணெய் ஃப்ளேவர் வரும், அதுக்காக தான் நான் வந்து வறுக்கிறேன். இப்போ இதை எடுத்து மாவில் கொட்டிடலாம். சும்மா வெது வெதுப்பான சூடாக தாங்க இருக்குது, பரவாயில்ல, சூடாக இருந்தாலும் பரவாயில்ல, கொட்டுங்க. வெளியே நல்லா மழை பெய்யுது. மழை டைமில் இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்தீங்கன்னா பசங்க வந்து ரொம்ப இஷ்டமாக சாப்பிடணும். இதுக்கு வந்து சைடிஷாக வந்து ச சட்னி கூட வைக்க தேவையில்லை. இது வெறுமனையாக சாப்பிடும்போதும் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி ட்ராவல் டைம்லேயே இந்த மாதிரி நீங்கள் வந்து நைட்டே எல்லாம் இந்த பேட்டர்ன்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு நீங்கள் காலையில் வந்து டே ட்ராவல் டைமில் டூருக்கு கிளம்பும்போது கூட இந்த மாதிரி செய்து ஒரு தூக்குவாளியில் போட்டு எடுத்துகிட்டு போனீங்கன்னா வெறுமனையே எல்லாருக்கும் பிள்ளைங்களுக்கு கையில் கொடுத்தோம்னா ரொம்ப சூப்பராக இஷ்டமாக சாப்பிடுங்க. இதை நல்லா கலக்கிட்டு நான் காட்டுறேன் எப்படி ஊற்றணுன்னு. இதில் வந்து கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஒரு கையில் வந்து நான் கேமரா பிடிச்சிக்கிட்டு செய்கிறேன், எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதனால் நான் வந்து நல்லா கலக்கிட்டு உங்களுக்கு காட்டுறேன். கொத்தமல்லி போட்டுக்கலாம். நல்லா ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கோங்க. கொத்தமல்லி வந்து ஜீரணத்துக்கு ரொம்ப நல்லது, இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. தண்ணியெலாம் ஊற்ற வேணாம், இந்த பக்குவமே போதுங்க. இதை வந்து அடை தோசை மாதிரி கூட ஊற்றலாங்க. ஒரே ஒரு ரெண்டு வெங்காயம் அரிஞ்சு வதக்கி போட்டு வதக்கியும் போடலாம், பச்சையாகவும் போடலாம். அப்படியே போட்டு நம்ம வந்து அடை தோசை மாதிரி வந்து ஊற்றுனோம்னா அதுவும் சூப்பராக இருக்கும். நான் இதுக்கு வந்து கட்டியாக வந்து வேர்க்கடலை சட்னியோ இல்லை ஒச்சக்கடலை சட்னியோ ஏதாச்சும் ஒன்று பண்ணிக்கலாம். இப்போ வந்து குழி பணியாரம் சட்டி வச்சுருவோம். கொஞ்சமாக வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு சும்மா ஒரு ஒரு சொட்டு ஊற்றிப்போம், ரொம்ப வேண்டாம் ஆயிலு. எண்ணெய் நல்லா காயட்டும். இந்த சில பேர் பணியாரம் சுடும்போது நான் பார்த்துருக்கேன். நான் அப்படியே வந்து குழி பணியாரத்தில் வந்து அந்த கிண்ணத்தில் வந்து ஒரு அரை விரலும் ஊற்றிடுவாங்க. ஊற்றிட்டு அப்படியே சல சலன்னு ஒட்டாமல் வரணுன்றதுக்காக வந்து இது வந்து நம்ம வந்து லைட்டாக ஒ ஒட்டாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக எண்ணெய் தடவுவாங்க அந்த காலத்தில், பாட்டி காலத்தில். அதுக்காக வந்து ஊற்றப்பட்டுச்சு அந்த எண்ணெய். ஆனால் அதே அந்த ஆயிலால் நம்மளுக்கு எந்த வகையான டேஸ்ட்டும் கிடைக்காது. நீங்கள் கொஞ்சமாகவே ஆயில் பயன்படுத்துங்க. பாருங்கள், இந்த ஒரு சொட்டு எண்ணெய் தான் ஊற்றுறேன். அழகாக வந்து நம்மளுக்கு லட்டு மாதிரி திருப்ப வரும். எண்ணெய் கொஞ்சம் சட்டி நல்லா காயட்டும். அவ்வளோதான், சட்டி காஞ்சிருச்சு. இப்போ வந்து இந்த மாதிரி கட்டியாக இருந்தாலுமே கல் மாதிரி இருக்கும்னு நினைப்பாங்க. பாருங்கள், சுட்ட பிறகு பாருங்கள் எப்படி வருதுன்னு. இதில் வந்து ஸ்நாக்ஸாக தாங்க நான் செய்கிறேன். ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் செய்யலாம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கொடுக்குறதா இருந்தாலும் ரொம்ப ஹெல்த்தியான ஒரு டிஷ்ஷுங்க இது.
நல்லா நான் பெரிய குழிக்கண்ணி குழி சட்டி இது. நல்லா ஒரு கரண்டி மாவு ஊற்றுறேன். நீங்கள் சின்னதாக வச்சுருந்தீங்கன்னா ஊற்றுங்க. அவ்வளோதான். இப்போ வந்து ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். கொஞ்சம் வந்து தீயை வந்து ஃபுல்லாக ஸ்லோலேயே வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லா வந்து உள்ளே மாவு இல்லாமல் வேகும். பாருங்க, ஊற்றும் போதே ஸ்லோவில் தான் இருக்குது. ஒரு அஞ்சு ஒரு மூணு நிமிஷம் கழித்து பார்ப்போம். அது வேகிறதுக்குள்ளே இப்போ இந்த பக்கம் ஒரு சட்டி வச்சுப்போம். இப்போ இன்னொரு மாடல் சுட்டு காட்டுறேன் பாருங்கள். கொஞ்சம் சட்டி காயட்டும். சட்டி காஞ்சிருச்சு. அடுத்து சுற்றி வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்குங்க. அப்புறமா ஊ நம்ம வந்து மாவு ஊற்றின பிறகு கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இது நல்லா வந்து பரப்பி விட்ருங்க. அவ்வளோதான். இது ஒரு வகையாக இருக்குங்க. இதுவும் சூப்பராக இருக்கும். நம்ம வந்து கேக் ஊற்றுவோம் இல்லைங்களா, அந்த மாடல் இது. நல்லா வந்து ஒரு மூணு கரண்டி அளவு. எங்கள் அம்மா பாட்டிலாம் வந்து ஒன்று ஒன்றா சுட்டிட்டு இருந்தால் லேட் ஆகும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சுட்டு நாலாக கட் பண்ணி அழகாக வச்சு கொடுப்பாங்க. நாங்கள் சாப்பிடுவோம். இதுக்கு வந்து சீராளம்னு சொல்லுவாங்க அப்போ. இப்போ என்ன பேருன்னு தெரியாது இதுக்கு. இதோட பேர் வந்து பழங்கால பேர் வந்து சீராளம்னு சொல்லி எங்கள் அம்மா கொடுப்பாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இதை வந்து மூடி வச்சிடலாம். இப்போ அதுக்குள்ளே அது அது வந்துருச்சான்னு சொல்லி பார்ப்போம். இதுவும் வந்து தீ கம்மியாகவே தாங்க இருக்கணும். ஸ்லோவாக ஆகிறதுனால இந்த பக்கம் மாற்றிட்டேன். இப்போ ஒரு கம்பி எடுத்து திருப்பிடலாம். நல்லா ஸ்பாஞ்சு மாதிரி உப்பி வந்திருக்கு பார்த்தீங்களா? பாருங்கள், ஆயிலாலலாம் எந்த ஒரு விஷயமும் கிடையாதுங்க. அந்த ஊற்றின ஆயிலுக்கு திருப்ப வராதுன்னு சொல்லிட்டு அப்படி ஊற்றுவாங்க. வண்டி வண்டியாக எடுத்து ஆயிலை ஊற்றுவாங்க. சூப்பராக வந்திருக்குது. மேலே வந்து மொறு மொறு மொறுன்னு இருக்குங்க. நம்ம வந்து ஒரு கப்பு பச்சரிசி போட்டுருக்கோம் இல்லைங்களா, அதில் ஃபுல்லாகவே வந்து புழுங்கலரிசியில் கூட நான் செய்திருக்கேன். சூப்பராக வந்திருக்கு. நான் ரெண்டும் பாதி பாதி போட்டு தான் உங்களுக்கு நான் செய்து காமிச்சிருக்கேன். இது ஒரு மூணு நிமிஷம் இருக்கட்டும். இந்த பக்கம் ஒரு மூணு நிமிஷம் தட்டு போட்டு மூடி வச்சுட்டு திறந்து பார்ப்போம். நம்மளுக்கு அப்படியே ஸ்லோலியே வேகும்போது உள்ளே நல்லா வெந்து கிடைக்குங்க. அதுக்காக தான் வந்து ஃபுல் சிம்மில் வச்சுட்டு நம்ம வந்து இந்த மாதிரி மூடி வச்சு வேகும்போது அனல்லே நல்லா ஆவியில் நம்ம இட்லி செட்டில் எப்படி இட்லி வேக வைக்கிறோமோ அந்த மாடுலேஷன் தான் இது. ஆனால் வந்து இந்த மாதிரி சாப்பிடும்போது ஆயில் கம்மியாக சாப்பிடும்போது நம்ம பத்து சாப்பிட்டா கூட நம்மளுக்கு நெஞ்சு எரிச்சல் வராது. இந்த மாவுலேயே இந்த காரம் ஐட்டம்லாம் இல்லாமல் வெறும் இந்த பேட்டன் மட்டும் கலக்கிட்டு நம்ம வந்து பாகு, அதாவது வெள்ளை பாகு காய்ச்சி ஆறின பிறகு ஊற்றி தேங்காய் மட்டும் தேங்காய் ஏலக்காய் போட்டு ஊற்றுனீங்கன்னா அதுவும் சூப்பராக இருக்குங்க.
ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு காரம் பிடிக்கலன்னா இனிப்பு கூட செய்து கா பார்க்கலாம், நல்லா வரும். நான் இன்றைக்கி ரெண்டாக பிரிச்சிருக்கலாம். பிரித்து ரெண்டு காரம் இனிப்பு ரெண்டே செய்து ரெண்டும் வந்து செய்து காமிச்சிருக்கலாம். எனக்கு இப்போ தான் அந்த ஐடியா வந்தது. இது ஒரு மூணு நிமிஷம் ஆயிடுச்சு, திறந்து பார்த்துடலாம். ஒரு பக்கம் மூடுவாங்க, ஒரு மறுபக்கம் வந்து மூட மாட்டாங்க. அதனால் நான் மூடி வச்சு பாருங்கள், உங்களுக்கு நல்லா வருங்க. வெடி போட்டிருக்குங்களா, நல்லா வந்து இட்லி மாதிரி வெந்து கிடைக்கும் நம்மளுக்கு. உள்ளவும் நல்லா வெந்துருச்சான்னு சொல்லிட்டு குத்தி பார்க்கும்போது ஒட்டவே இல்லை, நல்லா வெந்து கிடச்சிருக்கு. இது ட்ராவல் டைமில் அப்படியே எல்லாருக்கும் ஒன்று ரெண்டு ரெண்டு கையில் கொடுத்தோம்னா அழகாக சாப்பிட்டுட்டு வருவாங்க. வீட்லேயும் வந்து எங்கன்னா இப்போ வெளியே போகிறோம், அப்போவும் நம்ம அவசரமாக செய்யணுன்னா நைட்டே ரெடி பண்ணி வச்சுட்டு காலையில் வந்து டக்குன்னு செய்து எடுத்துகிட்டு போகலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் செய்யலாங்க. பசங்க ஸ்கூல்லேருந்து வந்ததுன்னா பசங்களுக்கும் செய்து கொடுக்கலாம். இப்போ நம்ம வந்து எடுத்துடலாம். நான் எடுத்துகிட்டு எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். இது வந்துச்சா பார்ப்போம். இது ஒரு இதுவும் அதே மாதிரி ஒரு மூணு நிமிஷம் வச்சுருங்க. அப்படியே லட்டு மாதிரி திருப்ப வருங்க. உங்கள் வீட்டில் நான் நான்ஸ்டிக் பேன் இருந்துச்சுன்னா செய்யுங்க, இல்லை சாதா இரும்பு தவாவில் கூட நல்லா வருங்க. கொஞ்சம் ஒரு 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 டீஸ்பூன் அளவு ஆயில் கொஞ்சம் தூக்கலாக ஊற்றினீங்கன்னா நல்லா வரும், அடி பிடிக்காமல். ஆனால் வந்து தீயை குறைச்சி வச்சிங்கன்னா அடி பிடிக்கவே பிடிக்காது. இதையும் ஒரு மூணு நிமிஷம் அதே மாதிரி திருப்பி வச்சிடலாம். இது நான் கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். அப்புறமா மீதி மாவு அப்புறமா ஊற்றிக்கலான்னு. இந்த கம்பியில் எனக்கு எடுக்க கை கஷ்டமாகுது. நான் சூடாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் கையிலேயே எடுத்துருவேன். நீங்கள் கம்பிலேயே எடுங்க, கையை சுட்டுக்காதீங்க. அது ரெடி ஆனோன்னா நான் வச்சு காட்டுறேன். நான் இன்னொரு ஷிஃப்ட்டு ஊற்றிட்டேங்க. இதுக்கும் அதே மாதிரி ஒரு மூணு நிமிஷம் அதே மாதிரி குறைச்சி வச்சுருங்க தீயை. அதிகபட்சம் மொத்தமாகவும் சுடுறதுக்கு ஒரு அரை மணி நேரத்தில் அரை மணி நேரத்துக்குள்ளே முடிஞ்சிருங்க எல்லா டிஷ்ஷும். இது ரெடி ஆகிடுச்சா பார்ப்போம். இப்படி ரெண்டு பக்கம் வச்சுட்டோம்னா நம்மளுக்கு நல்லா வெந்து கிடச்சிரும். ஒட்டலை பாருங்கள், எடுக்கிற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். இதையும் எடுத்து வச்சிடலாங்க. இப்போ இது நாலாக கட் பண்ணி அழகாக வச்சு ஒரு ஆள் ஒன்று சாப்பிட்டாலுமே செம்தியாக இருக்கும். நாலு இட்லி சா சாப்பிட்டதுக்கு சமானம். கட்டியாக சட்னி வச்சுருங்க, தண்ணியாக வைக்காதீங்க. கட்டியாக வச்சிட்டிங்கன்னா புதினா சட்னி, கொத்தமல்லி சட்னி, வேப்பிலை சட்னின்னு சொல்லிட்டு கட்டியாக வச்சுன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இதுலேயும் நான் இன்னொன்று ஊற்றிட்டேன். மூணு நிமிஷம் மூடி வச்சிடலாம். அவ்வளோதான். மீதி மாவு பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு. ஒரு ரெண்டு சுட்டோம்னா சரியாக போயிடும். அரை கிலோ வந்து இவ்வளோ வந்திருக்கு அளவு. இப்போ நான் வந்து எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், எவ்வளோ பஞ்சு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? அப்படியே செம்ம சாஃப்டாக இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்கும். கட்டி சட்னி வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இது பாருங்கள், இந்த மாதிரி வந்து நம்ம கட் பண்ணிக்கணும். இதுவும் பாருங்கள், உள்ளே நல்லா வெந்து நல்லா சாஃப்டாக இருக்குங்க. சாப்பிட்றதுக்கு வந்து வெறுமனையே சாப்பிட்லாம், சட்னி கூட தேவையில்லை. இப்போ எல்லாத்தையும் நான் வந்து சுட்டுட்டு காட்டுறேன். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சுங்க. நான் ரெண்டு இது ரெண்டு ஷிஃப்ட்டு இது ரெண்டு ஷிஃப்ட்டு நான் செய்துட்டேன். இன்னும் கொஞ்சம் கூட வந்து மாவு இருக்குது, சூடாக செய்துக்கலாம். பின்னாடி லாஸ்ட்டாக வர்றவங்களுக்கு சூடாக செஞ்சு கொடுக்கலான்னு நான் வச்சுட்டேன் நான். பாருங்கள், இனிப்பு இன்னொரு நாளைக்கு நான் செய்து காட்டுறேங்க எப்படி செய்யணும்னு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், ரொம்ப பயனுள்ளதாகவும் இருக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து ரேஷனில் போடுற அரிசியை இப்படியும் பயன்படுத்தலான்றது தான் வீடியோவோட விளக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக செய்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் அப்போ பெல் ஐக்கானையும் அமைக்கிருங்க. அப்போ தான் அடிக்கடிக்கு நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக வரும். Thank you மக்களே. சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், நம்ம வீடியோவுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.